Lokesh Kanagaraj தொடர்ந்து ஐந்து படங்களை இயக்கிட்டு ஆறாவதாக நம்ம சூப்பர் ஸ்டார் rajinikanth வச்சு இயக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டாரு. ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா நடுவில் lokesh kanagaraj அவர்கள் பார்த்தீங்கன்னா அவர் ஹீரோவாக நடிக்க போகிறாரு, இந்த படத்தோட ஸ்கிரிப்டை lokesh kanagaraj பண்ணுறாரு, டைரக்ஷன் மட்டும் அன்பறிவு மாஸ்டர்ஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற தகவலை வச்சு சன் பிக்சர்ஸ் அந்த படத்தை தயாரிக்கிறதாகவும் சொன்னாங்க. ஆனால் இப்போது அந்த ப்ராஜெக்ட் அப்படியே தள்ளி போயிடுச்சு. அதனால் lokesh kanagaraj அவர்கள் வெறும் இயக்கத்தில் மட்டும்தான் இப்போதைக்கு கவனம் செலுத்துவார் அப்படின்னா அதில் தான் மிகப்பெரிய ட்விஸ்ட்டு என்ன அப்படின்னா, நம்ம உலகநாயகன் கமலஹாசனின் மகளும் நடிகையுமான shrutihaasan பார்த்தீங்கன்னா இனிமேல் அப்படிங்கிற ஒரு ஆல்பத்தை வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி பார்த்தா அந்த ஆல்பத்தோட மியூசிக் டைரக்டர் அண்ட் இயக்குனர் யாருன்னு பார்த்தா நம்ம shrutihaasan தான். இந்த ஆல்பத்தை பாடலாக எழுதி அதை தயாரித்திருப்பவர் நடிகர் கமலஹாசன். இப்போ இந்த இனிமேல் அப்படிங்கிற டீசரை வந்து இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த இனிமேல் டீசரை பார்த்த எல்லாருக்குமே பெரும் அதிர்ச்சி. ஏன்னா lokesh kanagaraj பார்த்தீங்கன்னா இந்த டீசரில் பயங்கரமான விஷயம் பண்ணியிருக்காரு. அதுவும் பார்த்தீங்கன்னா நடிகர் shrutihaasan கூட படு ரொமான்ஸான காட்சிகள், படு கவர்ச்சியான காட்சிகளில் வந்து நடிச்சிருக்காரு. இதை lokesh kanagarajோட ரசிகர்கள் யாருமே பெருசாக எதிர்பார்க்கவே இல்லை. எல்லோரும் அதிர்ச்சி தான் ஆயிருக்காங்க. ஏன்னா lokesh kanagaraj பார்த்தீங்கன்னா தன்னுடைய படங்கள்லேயே பெருசாக ரொமான்ஸ் காட்சிகளோ இல்லை வேறு மாதிரியான காட்சிகளோ வைக்க மாட்டார். இத்தனைக்கும் அந்த ஹீரோயினுக்கான ஸ்கோப்பே ஒரு படத்தில் இருக்காது, அதுதான் உண்மை. அது மட்டும் கிடையாது, சோசியல் மீடியாலேயே நம்ம நெட்டிசன்ஸ் அவரை கலாய்ப்பாங்க. அவர் படத்தில் ஏதாவது ஒரு பேர் இருந்தால் அந்த பேரை பிரிச்சுடுவார், யாராவது ஒருத்தரை வந்து கொன்றுவார் அப்படிலாம் சொல்லி பயங்கரமாக ட்ரோல் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட lokesh kanagaraj இந்த இனிமேல் ஆல்பத்தில் அதுவும் shrutihaasan கூட பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ரொமான்ஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பயங்கரமான ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியையும் வெளிப்படுத்தியிருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த இனிமேல் ஆல்பத்தோட டீசரை பார்த்தீங்களா? இந்த டீசர் எப்படி இருக்குது? இந்த டீசர் வர மார்ச் இருபத்தி அஞ்சாம் தேதி பாடலாக வெளியிட போகிறாங்க. ஸோ அது குறித்து உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.